வணக்கம் நண்பர்களே. நம்ம மற்றவங்க கிட்ட பழகிறது அவங்க அணிஞ்சிருக்க உடைக்காகவோ இல்லை அவங்க நிறத்துக்காகவோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறிக்கிட்டே இருந்தால் அது சரியான செயலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை. ஆமாம் தானே? அதை பற்றின ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உதங்க மகரிஷி அப்படிங்கிறவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு மிகப்பெரிய தீவிரமான பக்தர். கிருஷ்ண பெருமான் ஒரு நாள் வந்து உதங்கரை சந்திச்சு ஏதாவது ஒரு வரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு ரொம்பவும் வற்புறுத்துறாரு. உதங்கரோ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியில் ரொம்ப வற்புறுத்துறதுனால சரி அப்படின்னு உதங்கர் ஒரு வரத்தை கேட்குறாரு. அது என்ன அப்படின்னா, நான் இங்கே அங்கேன்னு சுற்றிக்கிட்டே இருப்பேன், அப்போ எனக்கு தண்ணி ரொம்ப தாகம், எனக்கு தாகம் எடுக்கும் போது தண்ணி வேணும்னு நினச்சா எனக்கு தண்ணி உடனே கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. கிருஷ்ணரும் ரொம்பவும் சந்தோஷமாக அந்த வரத்தை கொடுத்துடுறாரு. காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு முறை உதங்கர் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிரயாணமாக போயிட்டுருக்காரு. அவருக்கு ரொம்பவும் தாகம் ஏற்படுது. அப்போ திடீர்னு அவர் உடனே என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணரோட வரம் அவருக்கு ஞாபகம் வருது. கிருஷ்ணரை நினைக்கிறாரு, தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணர் தான் எங்கே இருந்தாலும் தன்னுடைய பக்தர்களோட எண்ணங்களை அவருக்கு தெரியும் இல்லையா, அவருக்கு தெரிஞ்சிருது. உடனே அவர் தேவேந்திரனை கூப்பிடுறாரு. தேவேந்திரன் கிட்ட சொல்றாரு, என்னோட பக்தரான இந்த உதங்கருக்கு நீங்கள் வந்து தேவாமிர்தத்தை கொடுக்கணும், அதாவது தண்ணிக்கு பதிலாக தேவாமிர்தத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் தேவேந்திரனுக்கு அவர் ஒரு மனிதர் தானே, என்னதான் முனிவராக இருந்தாலும் ஒரு மனிதருக்கு தேவாமிர்தம் கொடுக்கறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் கிருஷ்ணர் சொல்லும் போது மறுக்க முடியல. அவர் என்ன சொல்றாருன்னா சூசகமா, நான் வந்து விரும்புகிற உருவத்துல தான் போவேன், அப்படி போய் தான் அந்த தேவாமிர்தத்தை கொடுப்பேன், அப்படியும் கொடுப்பேன், அவர் வேணான்னு சொல்லிட்டா நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படிங்கிறாரு. கிருஷ்ணரும் ஒத்துக்கிறாரு. ஒரு அழுக்கான உடை அணிஞ்சுக்கிட்டு ரொம்ப உடம்பெல்லாம் அழுக்கான ஒரு மனிதராக போகிறாரு. அவர் ஒரு தகர டப்பால தான் அந்த தேவாமிர்தத்தையே எடுத்துக்கிட்டு போகிறாரு. அது கையில் அதை பார்க்கும் போதே வந்து உதங்கருக்கு வந்து இந்தாங்க ஐயா குடிங்க குடிங்கன்னு சொல்லிட்டு தேவேந்திரன் அந்த மாறு வேஷம் தானே, அழுக்கான ஒரு மனிதராக போகும்போது அதை பார்த்ததும் உதங்கர் வாங்கவே இல்லை, வாங்க மறுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த தாகத்தோடயே போய் ஒரு கிராமத்தில் போயிட்டு அவரோட தாகத்தை தீர்த்துக்கிறாரு. தேவேந்திரன் போய் கிருஷ்ணர்கிட்ட இந்த மாதிரி நான் போனேன், அவர் வாங்கிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து தாகம்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா உதங்க மகரிஷி வந்து என்ன பண்ணுறாருன்னா, கிருஷ்ணரை வந்து நினச்சி சொல்கிறாரு, நான் வந்து வரம் வேணான்னு சொன்னேன், நீங்கள் வந்து எனக்கு கொடுத்தீங்க, ஆனால் நான் தண்ணி கேட்டப்போ நீங்கள் எனக்கு கொடுக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் உரிமையாக கேட்குறாரு. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, நான் உன்னோட பக்தியை மெச்சி உனக்கு தண்ணிக்கு பதிலாக தேவாமிர்தமே கொடுக்க சொன்னேன். அதுவும் அந்த அழுக்கான மனிதனாக வந்தது தேவேந்திரனே வந்தார். தேவேந்திரனே தேவாமிர்தத்தை உங்களுக்காக கொண்டு வந்தார். ஆனால் நீங்கள் அவரோட மனசை பார்க்கல. உங்களுக்கு வந்து அப்போ தண்ணி தானே தேவைப்பட்டுச்சு, நீங்கள் வாங்கி கொடுக்கல. அதை விட்டுட்டு நீங்கள் அவருடைய வெளி தோற்றத்தையும் இதை பார்த்து அவர் அழுக்காக இருக்காரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்க மறுத்துட்டீங்க. இது சரியான செயல் கிடையாது. அதுவும் இந்த மாதிரி பக்தியில் வந்து மெய் மறந்து ஒரு மகரிஷி பண்ணுறது கொஞ்சமாவது சரியா? நீங்களே யோசிங்க அப்படின்னு கிருஷ்ணர் கேட்குறாரு. அப்போதான் உதங்க மகரிஷிக்கு தன்னுடைய தவறு புரியுது. அன்னையிலேருந்து தன்னுடைய எண்ணங்களை அவர் மாற்றிக்கிட்டாரு. ஆமாம் நண்பர்களே, நம்மளும் அறியாமல் சில தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அறியாமல் செஞ்ச தவறுகளை தெரிஞ்ச உடனே திருத்திக்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம். இன்னும் சொல்லப்போனால் அதை நம்ம செய்யறது தான் ரொம்பவும் சரியான விஷயமும் கூட. யாரையுமே வெளி தோற்றத்தை வச்சு இவங்க கருப்பாக இருக்காங்க, சிவப்பாக இருக்காங்க, நிற பாகுபாடை பார்க்குறதும் தாழ்வு மனப்பான்மையோடு அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை தர்றதும் ஒரு சரியான செயலாகவே இருக்காது. நம்மளுடைய இந்த செயல் அவங்கள ரொம்பவும் புண்படுத்த தான் செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறது ஒரு சிறந்த செயலாகவே இருக்கும். இந்த புத்தாண்டு முதல் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் நல்ல உதவிகளை செய்வோம். முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வோம், முடியாத வரைக்கும் யாருக்கும் தொல்லையாவது கொடுக்காம இருப்போமே, அதுவும் பெரிய உதவி தானே. என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக நல்லது செய்வோம் தானே. நல்லது நினச்சா நல்லதே நினைக்கும். ஸோ நம்மளும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலையும் கதையிலையும் உங்கள் எல்லாரையும் சீக்கிரமாக சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கீழே இருக்க கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.